எல்லோருக்கும் வணக்கங்க. நான் பாரம்பரிய ஜோதிடர் ப. ரவிக்குமார். அதாவது இப்போ நாம் பார்க்கக்கூடிய ஒரு தலைப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஐப்பசி மாதத்துக்கு உண்டான மாத பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறோம். இந்த ஐப்பசி மாதம் பிறக்கக்கூடிய ஒரு தருணம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நிகழும் மங்களகரமான விசுவ வசு வருடம் ஐப்பசி மாதம் 1ஆம் தேதி சனிக்கிழமை அதிகாலையில் அக்டோபர் மாதம் 18ஆம் தேதி அன்னைக்கு இந்த மாதம் பிறக்கப்படுதுங்க. அப்படி பார்த்தீங்க அப்படின்னா பூரம் நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில் சிம்ம ராசியில் துலாம் லக்னத்தில், அது போக பார்த்தீங்க அப்படின்னா சுக்கிரனுடைய திசையில் 142 டிகிரியில் தான் இந்த மாதம் பிறக்கப்படுதுங்க. இப்படி பிறக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் காலச்சக்கரத்தின் 5வது ராசின்னு சொல்லக்கூடிய சிம்ம ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதம் சாதகமாக இருக்குதா அல்லது பாதகமாக இருக்குதான்றதை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறோம். பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா சிம்ம ராசி சிங்கம் ராசின்னு சொல்லுவாங்க, நெருப்பு ராசின்னு சொல்லுவாங்க. மற்ற ராசிக்காரங்கள்ட்ட கூட நம்ம கை கோத்து ஜாலியாக நடந்துடலாம். ஆனால் சிம்ம ராசிக்காரங்க கூட பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரி நம்ம நடக்கவே முடியாது. ஏன்னா இந்த நவகிரகத்தையும் கட்டி ஆளக்கூடிய கிரகம் யாருன்னா சூரியன் மட்டும்தான், உங்கள் ராசிக்கு அதிபதி மட்டும்தான். ஆனால் அந்த சிம்ம ராசிக்கு அதிபதி சூரிய பகவான் இந்த ஐப்பசி மாதத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா துலா ராசியில் போய் நீச்சம் அடைஞ்சிருவார். உங்கள் ராசிக்கு அதிபதி சூரியன் நீச்சம் ஆகிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதம் மட்டும்தான். மற்ற எந்த மாதமும் சூரியன் நீச்சம் ஆகமாட்டார். 12 கட்டத்தில் பார்த்தீங்கன்னா இந்த ஐப்பசி மாதம் மட்டும்தான் துலா ராசியில் போய் சூரியன் நீச்சம் அடைஞ்சிருவார். அப்போ நீச்சம் அடைஞ்சும் போது என்ன பண்ணுவார்னா அவர் எந்த வேலையும் செய்ய மாட்டார், ரெஸ்ட் எடுக்கிற மாதிரி. சரிங்களா? ஏன்னா பொதுவாக நம்ம ராசியாதிபதி நல்ல நிலைமையில் இருக்கும்போது தான் 4 காசு கண்டிப்பாக கொடுப்பார். அப்படி இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அதாவது வரவு 100 ரூபாய்னா செலவு 500 ரூபாய் இருக்கும். இங்கே வாங்கி அங்கே கட்டுறது, அங்கே வாங்கி இங்கே கட்டுறது, இது போல் ரொட்டேஷனில் தான் நம்ம பொழப்பு போகும். ஏன்னா ஒரு சிலருக்கெல்லாம் பாருங்கள், சிம்மராசிக்காரங்களுக்கெல்லாம் இந்த மாதம் ரொம்பவும் ஒரு கடுபடியாக இருக்கும். அதாவது கொடுத்துருக்குறேங்க வரும்னு எதிர்பார்க்குறேன், வருமா, கொஞ்சம் தாமதப்படுத்தி தான் வரும். ஒரு சிலருக்கெல்லாம் இந்த வண்டி எடுக்கணும், கார் எடுக்கணும், புதுப்பிக்கணும், ஆல்ட்ரேஷன் பண்ணணும், இந்த மாதிரி சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் எதிர்பார்ப்பாங்க. இந்த மாதம் கொஞ்சம் டிலே தான் கொடுப்பார். இது ஏன் சொல்கிறேன்னா, இது சாதகமாக இருக்க வேண்டிய விஷயம் நிறைய இருக்குது. ஆனால் பாதகமாக இருக்கிறது ஒரே ஒரு விஷயம், உங்கள் ராசியாதிபதி சூரியன் போய் நீச்சமானது தான். அப்போ சூரியன் போய் இந்த மாதத்தில் வந்து நீச்சமானதுனால 10% கண்டிப்பாக எந்த சில விஷயங்களெல்லாம் இருந்தாலும் தாமதப்படுத்தி கொடுப்பார். ஆனால் இதே உங்களுக்கு சாதகமான விஷயங்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 11ஆம் இடம் லாபஸ்தானத்தில் இருந்த குரு பகவான் இப்போ 12ஆம் இடம், அதாவது விரயஸ்தானத்தில் வந்து உட்காந்துருக்கிறார். அப்போ 12ஆம் இடம் விரயஸ்தானம் இருக்கும்போது வந்து இது எப்படிங்க நல்லது அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஆனால் எப்பயுமே உங்கள் ராசிக்கு 12ஆம் இடம் கடக ராசியில் தான் குரு வந்து உச்சமடைவார். அப்போ இது உங்களுக்கு சாதகம். இதே பார்த்தீங்கன்னா அந்த குரு வந்து உச்சமாகலை, அது நீச்சம் அடைஞ்சிருந்தது அப்படின்னா நீங்கள் ஒன்றுமே பண்ண முடியாது. அப்போ இந்த ஐப்பசி மாதத்தில் மட்டும்தான் உங்கள் ராசியாதிபதி துலா ராசியில் நீச்சமாகிறாரு. அப்போ அதே மாதிரி இப்போ இந்த அதாவதுன்றது புரட்டாசி மாதம் 31ஆம் தேதி அன்னைக்கு கட்டன்றது அதிசாரம் வாங்கி கடகராசிக்கு வந்திருக்கிறாரு குரு பகவான். அப்போ உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்துல வந்திருந்தாலும் உச்சமடைகிறார் இல்லையா, இது உங்களுக்கு ஃபேவராக இருக்க போகிறார், சாதிக்கக்கூடிய வாய்ப்பு கொடுக்குறாரு. அடுத்தது என்ன பண்ணுறாருன்னா 26 நாள் கழித்து அதே கடகராசியில் குரு பகவான் வந்து வக்ரம் அடைகிறார். அப்போ இந்த 26 26 52 நாள் பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் ராசிக்கு 12ஆம் வீட்டில் கடகராசியில் குரு பகவான் தன் மனைவி வீட்டில் அவர் உச்சமடைஞ்சு, அதாவது உச்சமடைஞ்சு உட்கார்றாரு. இந்த காலகட்டம் உங்களுக்கு சூப்பராக தான் இருக்கும். ஏன்னா 12ஆம் இடம்ன்றது பார்க்க வேண்டாம், உச்சமடைகிறார் இல்லையா, அந்த உச்சமடைகிற குரு பகவான் உங்களுக்கு நல்லதை பண்ணுறாரு. அந்த குரு உங்கள் ராசியை 2ஆம் இடமா பார்க்குறாரு. கடகராசியிலிருந்து உங்கள் ராசி குரு வந்து 2ஆம் இடமா பார்க்குறாரு இல்லையா, தனஸ்தானத்தை பார்க்குறாரு. அந்த மாதிரி காலகட்டத்தில் பார்க்கும்போது ரியல் எஸ்டேட்டு, ஆன்லைன் பிஸ்னஸ்ஸு, ரெண்டாவது இந்த மாதிரி காயின் ரீதியில் இருக்கிறவங்களுக்கு, அது போக கமிஷன் வேலை செய்கிறவங்களுக்கு எல்லாமே இது சூப்பராக இருக்கும். 4 காசு சம்பாதிக்கக்கூடிய ஒரு தருணம். சரிங்களா? உழைக்கணுன்ற ஒரு எண்ணம் மட்டும் இருந்துட்டாவே போதும், நிச்சயமாக உங்களுக்கு வளர்ச்சி பாதையில் ஆட்டோமேட்டிக்காக அதுவே கூட்டிகிட்டு போயிடும். நீங்கள் பயப்படவே வேண்டாம். சிம்ம ராசிக்காரங்களுக்கு வந்து இப்போ ஆல்ரெடி அஷ்டமத்து சனி வேறு நடக்குது இல்லையா, அதனால் பார்த்தா கஷ்டமாக இருக்குமான்னு பார்த்தா அதுவும் இப்போ கிடையாது. ஏன்னா சனி பகவான் இப்போ வக்கரத்தில் இருக்கிறார். அதனால் பார்த்தாலும் உங்களுக்கு நல்லது தான். இது நான் சாதகமாக இருக்கிற விஷயம், நான் பல விஷயங்கள் சொன்னேன். குரு பாருங்க 12ஆம் இடத்துல இருந்தாலும் உச்சம் அடைஞ்சிருக்கிறார். அப்போ 26 26 52 நாள் சூப்பராக இருக்குது. அதே மாதிரி உங்கள் ராசிக்கு அஷ்டமத்து சனி, சனி பகவான் கஷ்டத்தை கொடுத்துட்டு இருந்தாலும் இப்போ அவரும் வக்கரத்தில் இருக்கிறார். அப்போ யார் யாருக்கு கஷ்டத்தை கொடுத்தாரோ அவங்களுக்கு எல்லாமே ஆப்போசிட் பலன், நல்லதை மட்டும் தான் கொடுக்குறாரு. அப்போ குருவும் நல்லதை பண்ணுறாரு, சனியும் உங்களுக்கு நல்லதை தான் பண்ணுறாரு. அப்போ இது போக கரெக்டாக உங்கள் ராசி அதிபதி 3ஆம் இடத்துல தான் போய் எங்கே கரெக்டாக துலா ராசியில் அவர் வந்து இன்றைக்கி பார்க்கும்போது இப்போ வந்து நீச்சம் அடைஞ்சிருக்கிறாருங்களா. அப்போ அதே சமயத்தில் பாருங்கள், 3ஆம் இடம் தைரியஸ்தானத்துக்கும் 10ஆம் இடம் தொழிலஸ்தானத்துக்கும் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்குரு பகவான் வந்து உங்கள் ராசிக்கு 2வது வீட்டில் அவர் வந்து இப்போ உங்களுக்கு வந்து அவரும் நீச்சம் அடைஞ்சிருக்கிறார். சுக்குருன்னு இப்போ நீச்சம் அடைஞ்சிருக்கிறார் கன்னி ராசியில். அப்போ 16 தேதி வரைக்கும் கன்னி ராசியில் நீச்சமாக இருக்கக்கூடிய சுக்குரு பகவான் 16ஆம் தேதிக்கு மேலே அவர் தன் சொந்த வீட்டுக்கு போகிறார். அப்போ சுகஸ்தானத்துக்கு போகிறார்.
அப்போ வந்து கட்டன்றது வந்து பார்க்கும்போது உங்களோட ராசிக்கு வந்து 3ஆம் இடம் தைரியஸ்தானத்துக்கே போகிறாரு. அப்போ தைரியஸ்தானத்துக்கு தான் சொந்த வீட்டுக்கு போகக்கூடிய சுக்கிரன் 16 தேதிக்கு மேலே இந்த மாதம் 30 தேதி வரைக்குமே சுக்கிரன் போய் தன் சொந்த வீட்டில் உக்காடுறாரு அப்படின்னா இந்த காலகட்டமெல்லாம் நீங்கள் வண்டி எடுக்கலாம், காரு வாங்கலாம், புதுப்பிக்கலாம். அது போக இந்த கடன் பிரச்சனை கழுத்து பிடிக்கிற மாதிரி இருந்தால் கூட ஓரளவுக்கு உங்களுக்கு நல்லது சாதகமாக தான் கொடுக்க போகிறாரு. இப்போ ஜிஎஸ்டி எல்லாம் குறைஞ்சிருக்குது, வண்டி எடுக்கலாமா, கார் மாற்றலாமா, இதுக்கு உண்டான வாய்ப்புகள்லாம் உங்களுக்கு கொடுத்துருவார். அப்போ இன்வெஸ்ட்மெண்ட்டு எதில் போட்டால் நமக்கு நஷ்டமாகாது அப்படின்னு பார்த்தா இன்றைக்கி காலகட்டத்தில் கோல்டு, மண்மனை, ரியல் எஸ்டேட், அடுத்தபடி பார்த்தா வாகனம், இந்த மூணில் இன்றைக்கி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பாக சொல்கிறேன், உங்களுக்கு கை கொடுக்க தான் போகுது. சரிங்களா? ஏன்னா இதுக்கு முன்னாடி நீங்கள் இதில் இறங்கியிருந்தால் நீங்கள் நஷ்டப்பட்டு தான் வெளியில் வந்திருப்பீங்க. அப்போ உழைப்புக்கு தகுந்த உயர்வு இல்லாமல், வயசுக்கு தகுந்த வளர்ச்சி இல்லாத வாழ்க்கை போராடி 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 தான் வந்திருப்பீங்க. அதாவது பூர்வ சொத்து பலம் இல்லாமல், அண்ணன் தம்பி சொந்த பந்தத்தினோட சப்போர்ட் இல்லாமல், இப்போ வரைக்கும் பார்த்தா தன் கையூனி கர்ணம் போட்டு தான் மேலே வந்திருப்பீங்க. அப்படி வந்திருக்கக்கூடிய சிம்மராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாக சொல்கிறேன், உங்களுக்கு இந்த குரு வந்து உச்சமடைஞ்சு உங்கள் ராசி 2ஆம் இடமா பார்க்கறது, ரெண்டாவது சனி பகவான் உங்களுக்கு வந்து உங்கள் ராசியை அதாவது அஷ்டமத்து சனியாக பார்த்தவர் வந்து வக்கரம் அடைஞ்சு பார்க்கறது. அப்போ உங்களுக்கு தைரியஸ்தானத்துக்கு அதிபதி தைரியஸ்தானத்திலேயே சுக்கிரன் போய் உக்காடுறது. அப்போ இது போக பார்த்தா 4ஆம் இட சுகஸ்தானத்துக்கு அதிபதி செவ்வாய், அவர் வந்து பார்த்தீங்கன்னா 10ஆம் தேதி துலா ராசியிலிருந்து அவர் சொந்த வீட்டுக்கே போகிறாரு. அப்படி பார்த்தா 10ஆம் தேதியிலிருந்து 20ஆம் தேதி வரைக்கும் செவ்வாய் தான் சொந்த வீட்டில் அவரும் போய் உச்சமடைஞ்சு உக்காடுறது. இந்த மாதிரி காலகட்டமெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உண்மையாலுமே ஒரு நல்ல பிராப்தம் இருக்குன்னு தான் நான் சொல்லுவேன். சாதிக்கக்கூடிய இடத்துக்கு வந்துட்டீங்க, கண்டிப்பாக சொல்கிற சாதிக்க தான் போகிறீங்க. சிம்மராசியில் பிறந்தவங்க 15 கோடி பேர் இருக்கிறாங்கன்னா 15 கோடி பேருக்குமே இது நடக்குமான்னு பார்த்தா சிலருக்கு இது வந்து பாதகமாக தான் இருக்கும். காரணம் என்னென்னா அவங்களுடைய திசா புத்தி நல்லா இருக்கணும் இல்லை. ஒருத்தருக்கு சாதகமான திசா புத்தி நடக்கும், ஒருத்தருக்கு பாதகமான திசா புத்தி நடக்கும். அப்படி நடக்கும்போது என்ன பண்ணுவான், தாமதப்படுத்தி தான் கொடுப்பான். அந்த உடைய பிராப்தம் இருக்கா இல்லையான்றது உங்கள் ஜாதகத்தில் தான் தெரியும். அதனால் உங்கள் ஜாதகத்தில் முதல்ல பாருங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பயணம் பண்ணீங்கன்னா உங்களோட பயணம் கண்டிப்பாக சொல்கிறேன் பிரகாசமாக தான் இருக்கும். சரிங்களா? சரி நேயர்களே, உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி எவ்வளவு நேரம் என்னுடைய காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசிலிருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.